ஹலோ குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ஒரு காக்காவும் ஒரு சிட்டுக்குருவியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் தங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டிக்கணும்னா ரொம்ப நாள் ஆசை. அதுக்காக காக்கா என்ன பண்ணுச்சு தெரியுமா? அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடுகளில் இருக்கிற வைக்கோலை தன்னோட அழகால கொத்தி திருடிக்கிட்டு வந்துச்சான். ஆனால் சிட்டுக்குருவி அடுத்தவங்க பொருளை திருடக்கூடாது அப்படின்னு குட்டாக இருந்துச்சான். கொஞ்ச நாளில் காக்கா கிட்ட நிறைய வைக்கோல் சேர்ந்துருச்சு. உடனே காக்கா தன்கிட்ட இருக்கிற எல்லா வைக்கோலையும் வச்சு கூடு ஒன்று கட்டிருச்சான். தனக்குன்னு ஒரு வீடு கட்டிக்கிட்ட காக்காவை சிட்டுக்குருவி ஏக்கத்தோட பார்த்துச்சான். தனக்குன்னு ஒரு கூடு இல்லையேங்கிற வருத்தத்தோட பறந்து போய்கிட்டு இருந்துச்சான். அப்போ செங்கல் அறுக்கிற ஒரு அங்கிள் வீட்டை பார்த்துச்சான். அப்படியே சர்ருன்னு கீழே இறங்கி வந்து அந்த அங்கிள் பக்கத்தில் போய் நின்றுச்சான் இந்த சிட்டுக்குருவி. அந்த அங்கிள் சிட்டுக்குருவியை பார்த்தாராம். அதோட கண்கள் ஏக்கத்தோட தான் வச்சிருக்கிற செங்கலை பார்க்குறத அந்த அங்கிள் கவனிச்சிட்டாரு. உடனே அவர் சிட்டுக்குருவியை பார்த்து, நீ ஏன் கவலையாக இருக்க? உனக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்டார். உடனே சிட்டுக்குருவி, எனக்கு வீடு கட்ட கொஞ்சம் செங்கல் வேணும், கொடுத்து உதவ முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. ஓ, தாராளமாக தாரேன். நீ அதுக்கு பதிலாக செங்கல் செய்கிற மண்ணை கொஞ்சம் மிதிச்சு தர்றியா அப்படின்னு கேட்டார். சிட்டுக்குருவியும் தன்னோட சின்ன கால்களால் மண்ணை நல்லா மிதிச்சு கொடுத்துச்சான். ஹாப்பியான அந்த அங்கிள் சிட்டுக்குருவிக்காக குட்டி குட்டியாக 50 செங்கல் ரெடி பண்ணி கொடுத்தாராம். தன்னோட குட்டி அழகால ஒவ்வொரு செங்கலாக தூக்கிக்கிட்டு போய் தனக்குன்னு ஒரு வீடை கட்டுச்சான் சிட்டுக்குருவி.
கொஞ்ச நாள்ல புயல் ஒன்று வர காக்கா திருடி கட்டின வைக்கோல் வீடு பறந்து போயிடுச்சான். சிட்டுக்குருவி உழைச்சி கட்டின செங்கல் வீடு பத்திரமா இருந்துச்சான். உழைப்பும் அறிவும் இல்லாத காக்காவா நாம் இருக்கக்கூடாது. உழைப்பும் அதே நேரம் அறிவோடவும் இருக்கிற சிட்டுக்குருவி மாதிரி இருந்தால் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் குட்டீஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. Keep supporting friends.